Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Friends, Cskvssrh மேட்ச்ல நம்ம தல தோனி இல்லாமல் புள்ளப்பூச்சி சிஎஸ்கே டீமை சும்மா பொரிச்சு எடுத்து டுச்சுக்கு பண்ணிட்டாங்க எஸ்ஆர்ஹெச் டீம். செம்ம ஈஸியா ரிஸ்கே இல்லாமல் ரஸ்க் சாப்பிட்டாங்க சன்ரைஸ். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் சிஎஸ்கே இந்த மேட்சை லூஸ் பண்ணியிருந்தாலும் வெற்றிக்கு பிறகு கேன் வில்லியம்சன் சென்னை டீம் மற்றும் இந்திய டீமை பற்றியும் உண்மையான சென்னை டீம் இதுதான் என்றும் தல தோனி இல்லாமல் இந்திய டீம் இருக்கும் இதுதான் நிலைமை என்றும் கேன் வில்லியம்சன் ஒரு உண்மையான சூப்பரான நிதர்சன பதிவை வெளியிட்டுள்ளார் என்றுதான் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். என்னை பொறுத்தவரை கேன் வில்லியம்சன் பேசியது நூறு சதவீதம் பெர்ஃபெக்ட் என்றுதான் சொல்லணும். நீங்களும் நூறு சதவீதம் ஓகே என்றுதான் சொல்லுவீங்க ஃப்ரெண்ட். சரி வாங்க, Sunrise captain Kane Williamson press கான்பரன்ஸில் அப்படி என்ன பேசினார் என்பதை டக்குன்னு பார்க்கலாம். இது ஒரு போட்டியே இல்லை என்றும் ஆரம்பத்திலிருந்து ஒன் சைடாக தான் இந்த மேட்ச் நகர்ந்தது. இந்த வின்னிங் மூமெண்டை அவ்வளவு பெருசா செலிப்ரேட் பண்ண முடியாது என்றும் இதற்கு மெயின் ரீசன் தோனி இல்லாமல் சிஎஸ்கே டீமை எந்த ஒரு அணியாலும் எளிதாக வீழ்த்தி விடலாம். சென்னை டீமை பொறுத்தவரை தோனியை தவிர எந்த பிளேயரும் ஃபிட்னஸ் கிடையாது என்றும் தோனியை போல் யாரும் பவர் ஹிட்டரும் கிடையாது. சென்னை அணி தொடர் வெற்றி சாத்தியமில்லை என்றாலும் எம் எஸ் தோனி கேப்டன்சி தான் சிஎஸ்கே டீமுக்கு பெரிய அளவில் கீ. என்னை பொறுத்தவரை தோனி இல்லாமல் நேற்றைய மேட்சில் பிளே பண்ணிய சென்னை அணி தான் உண்மையான வீக்னஸ் உள்ள அணி. அந்த அணியால் எந்த அணியையும் எதிர்கொள்வது மிகப்பெரிய கடினம். அப்படி இருந்தும் அந்த அணியை பேலன்ஸ் பண்ணி தொடர்ச்சியாக வின் பண்ணுவதற்கு மெயின் ரீசன் எம் எஸ் தோனியின் அந்த பிரசன்ஸ் ஆஃப் கேப்டன்சி மட்டுமே என்றும் அவர் இல்லை என்றால் சிஎஸ்கே டீமின் நிலைமை இதுதான் எனவும் நான் பார்த்தவரை சின்ன பிளேயர் கூட எம் எஸ் தோனியின் கேப்டன்சியில் பிளே பண்ணினால் அதுக்கப்புறம் அவர் பெரிய பிளேயர், அப்படிதான் சிஎஸ்கே டீமும் பெரிதாக இருக்கிறது என்றும் இதுதான் சென்னை அணியின் பிளஸ் மைனஸ் என்றும் கேன் வில்லியம்சன் குறிப்பிட்டார். அங்குதான் வில்லியம்சனிடம் நிருபர் வேர்ல்டு கப் கொஸ்டினை பற்றி எழுப்பினார். இந்திய டீமை பொறுத்தவரை this year World Cup இந்திய டீம் கேப்டனாக எம் எஸ் தோனி, ரோஹித் சர்மா, விராட் கோலி. இதில் நீங்கள் சூஸ் பண்ணும் ஆப்ஷன் என்ன? இதில் யார் கேப்டனாக செயல்பட்டால் இந்திய அணி வேர்ல்டு கப்பை அடிக்கும் என்றும் கேன் வில்லியம்சனிடம் ஒரு செம்மையான கொஸ்டினை கேட்டார். அதற்கு வில்லியம்சன் சொன்ன ஆன்சர் ஒரு மில்லியன் ஆன்சருக்கு சமம் என்றுதான் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். எம் எஸ் இல்லாமல் எப்படி சென்னை டீமோ அப்படிதான் இந்திய டீமும் என்றும் டாட்டா ஸ்வீட்டா சூப்பரான ஆன்சர் சொல்லி கேன் வில்லியம்சன் தனது பேட்டியை பினிஷ் பண்ணினார். சரி ஃப்ரெண்ட்ஸ், கேன் வில்லியம்சன் நம்ம எம் எஸ் தோனியை பற்றி கொடுத்த எக்ஸ்பிளைன் ஓகேவா என்றும் உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.